ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்ங்க. நம்ம வந்து பிறருக்கு உதவி செஞ்சால் நமக்கும் அந்த உதவி வந்து வேறு ஏதாவது ஒரு மூலமாக வந்து நமக்கு உதவியானது திரும்ப வரும். நம்ம ஒருத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சால் அந்த தீங்கும் நமக்கு யாரோடைய மூலமாவது நமக்கு திரும்ப வரும். நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வருது. ஆனால் முன்னெல்லாம் வந்து தாத்தா செஞ்சது பேரன் பேத்திக்குனாங்க, அப்புறம் அப்பா அம்மா செஞ்சது மகன்களுக்குனாங்க. இப்போல்லாம் வந்து அவங்கவங்க என்ன செய்கிறாங்களோ அது அன்னன்னைக்கு அவங்களுக்கு அது திரும்ப கிடச்சிருது. அதனால் எப்பொழுதுமே எல்லாரும் வந்து நன்மையை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம். ரொம்ப நன்மையே செய்யணுங்கிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பிறரை வந்து துன்புறுத்தாமல் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய லைஃப்பை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிட்டு போனாங்கனாவே போதும். யாரையும் வந்து காயப்படுத்தாமல் இருந்தாங்கனாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையானது. இது என்னோடய வாழ்க்கையில் நானும் அனுபவிச்சது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம், முடியாததை நம்ம விட்டு ஒதுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் மகிழ்வாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்னைக்கு நாள் கிடைச்சதை சந்தோஷமாக அனுபவிங்க. நன்றி.